அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு மகா சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரம் என்ன வேலை செய்யணும், உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும், கடன் தொல்லை இருக்கட்டும், வேலை பிரச்சனை இருக்கட்டும், திருமண பிரச்சனை இருக்கட்டும், குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இருக்கட்டும், இந்த கந்திஷ்டி அது எதுவாக இருக்கட்டும், அனைத்து பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு மகா ரகசியம் இது. என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. அந்த பிள்ளையார் கோவிலுக்கு போகும்போது ஒரே ஒரு தேங்காய் எடுத்து போங்க. அந்த தேங்காவை எல்லாம் முடியெல்லாம் பிச்சுட்டு வெறும் தேங்காவை அப்படியே வந்து என்னென்னா அது முடியே இருக்கக்கூடாது. அந்த தேங்காவை தலை மேலே வையுங்க. வச்சுட்டு ஒரு 9 டைமு சுற்றிட்டு, ரைட்லேயும் சுற்றணும் லெஃப்ட்லேயும் சுற்றிட்டு ஃபோர்ஸாக உடைங்க, உங்கள் பிரச்சனை தீரும். இதை செய்யுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Life Success Therapy இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனை தீர்த்து நீங்களே கமெண்ட்ஸில் போடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும். நன்றி, நன்றி.